இயேசுவைப் பற்றி திருக்குரான் சொல்வது, இயேசு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திற்கு உயர்த்தப்பட்டார்களே அன்றி கொலை செய்யப்படவில்லை. இதுவே திருக்குரானின் தீர்ப்பாகும். இயேசு அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேதம் இன்ஜீல் வேதமாகும். இது சுரியானி சிரியன் மொழியில் அருளப்பட்டது. நபி முஹம்மத் அலைஹிஸ்ஸலாது வசலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேதம் புர்கான் வேதமாகும். இது அரபு மொழியில் அருளப்பட்டது. திருக்குரானின் ஒரு நுக்தா புள்ளி கூட நீக்கப்படவில்லை, மாற்றப்படவில்லை. இயேசு அவர்கள் வானத்திற்கு உயர்த்தப்பட்டார்கள் என்பதே திருக்குரானின் தகவலாகும். அவர்கள் சிலுவையில் கொல்லப்பட்டார்கள் என்பது திருக்குரானின் தகவல் அல்ல. திருக்குரானின் தகவல் படி அவர்கள் உயிரோடுதான் உள்ளார்கள். ஒரு காலம் வரும், அவ்வேளை அவர்கள் வானத்திலிருந்து இறங்குவார்கள். சிரியாவின் தலைநகரான திமஷ்க் டமஸ்கஸ் நகரில் உள்ள ஜாமியுல் அமவி எனும் பிரமாண்டமான பள்ளி வாயலில் உள்ள ஒரு மனாராவில் இறங்குவார்கள். திருக்குரானின் ஆதாரப்படியும் நபி மொழிகளின் ஆதாரப்படியும் இயேசு அவர்கள் வானத்தளவில் உயர்த்தப்பட்டுள்ளார்களே அன்றி மரணிக்கவும் இல்லை, நல்லடக்கம் செய்யப்படவும் இல்லை. அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற கூற்று கிறித்துவர்களின் கற்பனையாகும். பல விஷயங்களை அறிந்து கொள்ள என்னுடைய முகநூல் கணக்கையும் யூடியூப் கணக்கையும் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். நன்றி பஷீர் அப்பா.